காலேஜ் சேர்ந்த பிறகு ஃபர்ஸ்ட் 1 மந்த்துக்கு அப்புறம் ரிவ்யூ மீட்டிங் நடத்தினேன். காலேஜ் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு. அப்ப அந்த பொண்ணு சொல்றா, எந்திரிச்சு வந்து என் கை பிடிச்சி கூட்டு போறா. அண்ணே, இந்த காலேஜ் டைரக்டர் உங்க ஃப்ரெண்டு தானே? ஆமா. அவங்க கிட்ட சொல்றீங்களா, இங்க பிள்ளைங்க எல்லாம் சாப்பாடு ஃபுல்லா நிரப்பிக்கிறாங்க பிளேட்ல, அதுக்கப்புறம் சாப்பிட முடியாம கொண்டு போய் குப்பை தொட்டில போடுறாங்க, எவ்வளவு சாப்பாடு வேஸ்டா இருக்குன்னு. பசியில இருக்கவனுக்கு மட்டும்தான் பசியோட அருமை தெரியும். நம்ம குழந்தைங்களுக்கு நீங்க எவ்வளவு பெரிய செல்வந்தரா இருந்தாலும் சரி, கடைசி பருக்கை இருக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு அவங்கள சாப்பிட சொல்லுங்க. உன்னால முடியலன்னா தேவையில்லை, கம்மியா சாப்பிடு, பரவாயில்ல. ஏன்னா இந்த என் ஃபவுண்டேஷன்ல பார்க்கும்போது எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, எல்லா பொண்ணுங்களும் இவ்வளவு இதுதான் இருக்கு. இவங்களுக்கு துணி வாங்கலாம்னு சரவணா ஸ்டோர்ஸ் கூட்டு போனா கேர்ள்ஸ் செக்ஷன்ல ட்ரெஸ் கிடைக்காது, கிட்ஸ் செக்ஷனுக்கு போனோம். ஏன் அப்படின்னா மால்நியூட்ரிஷன், சாப்பாடு இல்ல, சாப்பாடு இல்லாம தான் படிச்சிருக்காங்க இந்த குழந்தைங்க எல்லாம். தமிழருவி மணியன் ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு போனாரு, மனுஷங்களுக்கு ஒரே ஒருத்தருக்கு தான் சிரிக்க தெரியும், சிந்திக்க தெரியும்னு. இந்த வருஷம் நான் பார்த்தேன் சார், சிரிக்க முடியாத மனுஷனை நான் பார்த்தேன். என் ஃபவுண்டேஷன்ல படிக்கிறான், சிரிக்க முடியாத முதல் மனிதனை நான் பார்த்தேன். 196 மார்க் கட் ஆஃப் வச்சிருக்கான் இன்ஜினியரிங்க்கு, 196. அவனோட கம்யூனிட்டிக்கு அவன் எந்த காலேஜ்ல கேட்டாலும் ஃப்ரீ சீட் கிடைக்கும். எங்க ஃபவுண்டேஷன்ல அப்ளை பண்ணியிருந்தான். அவனை மே 27ஆம் தேதி இன்டர்வியூக்கு கூப்பிடுறோம், வாப்பா இன்டர்வியூக்கு வா, உனக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ எடுத்துக்கோன்னு. இன்டர்வியூக்கு வரல. நான் நினைச்சேன் ஏதோ ஃபேக் ரெக்வெஸ்ட் போல. அப்ப அங்க இருந்து வாலண்டியர் கிட்ட சொன்னா, அவரும் போய் சொன்னாரு. ஜூன் 4ஆம் தேதி அவனை திருப்பி வர சொன்னோம், அன்னைக்கு வரல, இன்டர்வியூக்கு வரல. ஜூன் 10ஆம் தேதி எனக்கு ஒரு போன் வருது. போன் பண்ணி, அண்ணே இப்ப சென்னைக்கு வந்தா எனக்கு சீட்டு கொடுப்பீங்களா அப்படின்னா. எனக்கு ரொம்ப கடுப்பு, 2 வாரம் அவனை கூப்பிட்டு வரலன்னு சொல்லி நான் கொஞ்சம் கடினமா பேசிட்டேன் அவன்கிட்ட. ஏண்டா தம்பி, உனக்கு நான் ஃபாலோ பண்ணுமா திருப்பி திருப்பி, நீ ஏன்டா 2 வாரம் வரவே இல்லை அப்படின்னு. இன்னசென்ட்டா அந்த சென் பதில் சொல்றான், அண்ணே எங்க ஊர்ல இருந்து சென்னை ரொம்ப தூரமாமே, 774 ரூபா ஆகுன்றாங்க அண்ணே போயிட்டு வர்றதுக்கு, 774 rupees ஆகுமாமே to and fro cost. என்கிட்ட அவ்வளவு பைசா இல்லையே, அதனால இத்தனை நாள் வேலை செஞ்சேன், இப்பதான் என்கிட்ட 820 ரூபா இருக்கு, இப்ப வந்தா சீட்டு கொடுப்பீங்களான்னு அப்படின்னா. இவனுக்கிட்ட என்ன பதில் சொல்றது? நான் சொன்னேன், சரிடா பரவாயில்ல, நீ கிளம்பி வா, உனக்கு என்ன சீட்டு வேணுமோ நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டேன். போன் பண்ணேன்ப்பா, போனை ஏன்டா எடுக்க மாட்டேங்கிற, போன் ஏன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அப்படின்னா. அண்ணே போன்ல சார்ஜ் இல்லைண்ணே, அம்மா இன்னைக்குதான் 50 ரூபா சார்ஜ் பண்ணிருக்காங்க, இனிமேல் நீங்க போன் பண்ணுங்க நான் எடுக்கிறேன். அப்புறம் சொல்லிட்டு சொல்றான், எனக்கு போன் பண்ணா காலையில 6 மணிக்கு முன்னாடி பண்ணுங்க, இல்லைன்னா 6 மணிக்கு அப்புறம் பண்ணுங்கன்னு. ஏன்டான்னு, நடுவுல ஆடு மேய்க்க போயிடுவேனேன்னா. இப்பதானடா சம்மர் வெக்கேஷன். இல்லன்னே ஸ்கூல் படிக்கும் போது நான் ஆடு மேய்ப்பேன், ஆடு மேய்ச்சிட்டு தான் படிச்சானா. வாங்கின மார்க் 196. நம்ம வீட்டுல எல்லாம் நம்ம பையன் 50 மார்க் வாங்கினாலே என்ன கொண்டாடுறோம், உனக்கு சாக்லேட் வேணுமா, கார் வேணுமா, ஹெலிகாப்டர் வேணுமா அப்படின்னு. ஆடு மேய்ச்சிட்டு 196 மார்க் வாங்கியிருக்கான். வந்தான் எனக்கு முன்னாடி எங்க ஃபவுண்டேஷன் ஆபீஸ்ல உட்காந்துருந்தான். உனக்கு என்ன கோர்ஸ் வேணும்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஏன்னா 200 out of 200 வாங்கியிருக்கான் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல. சரிடா இந்த கோர்ஸ் நீ கேட்ட கோர்ஸ் கொடுக்குறேன். சிரிக்க மாட்டேன் நான், ரொம்ப ரொம்ப ரிஜிடா இருந்தான் அந்த பையன். அப்ப அவன்கிட்ட ஒரு விளையாட்டா தான் கேட்டேன், நீ எனக்காக ஒரே ஒரு முறை சிரி, நீ சிரிச்சா உனக்கு நான் சீட் கொடுக்குறேன் அப்படின்னு. அவன் நான் விளையாட்டை நினைச்சு சும்மா அப்படியே சைலண்டா இருந்தான். நான் சொன்னேன், சிரிடா, நீ சிரிச்சா உனக்கு சீட் கொடுக்குறேன்னா. ட்ரை பண்றான் சிரிக்கிறதுக்கு, ஆனா சிரிக்க முடியல. அப்படி இப்படிலாம் ஏதோ பண்றான், சிரிக்க முடியல. நான் விடல, நான் நீ சிரிச்சாலும் உனக்கு சீட்டு கொடுப்பேன். நான் திடீர்னு அவன் பக்கத்துல இருந்த வாலண்டியர் என் கையை பிடிச்சி அமுக்குனான். இங்கிலீஷ்ல சொன்னான், sir, he does not know how to smile. He has only seen struggles in his life. வாழ்க்கையில வெறும் கஷ்டத்தை மட்டும் தான் சார் பார்த்திருக்கான், அவனுக்கு உண்மையாவே சிரிக்க தெரியாது. நான் அவன் சிரிச்சு பார்த்தது இல்லைன்னா. இதுதான் நிஜமான India. This is what the real world is outside. And we are all privileged. சத்தியமா சொல்றேன், நம்மெல்லாம் பயங்கர luxurious. And if you are a Rotarian, you are truly truly blessed. God has blessed you with everything. And எனக்கு என்னன்னா, இது மாதிரி பார்க்கும்போது we have to make a difference to these people. இப்ப இந்த வந்து இந்த பையன் படிக்கிறான் எங்க கிட்ட. ஏங்க சார் சொன்னாரே கல்யாணம்னு, திண்டுக்கல்ல ஒரு தமிழ் ஆசிரியர், ரூரல் வில்லேஜ்ல, திண்டுக்கல்ல இருந்து எத்தனோ 27 கிலோமீட்டர் ஒரு குக்கிராமத்துல ட்ரைபல் வில்லேஜ்ல இருந்து கூப்பிடுறாங்க அந்த தமிழ் ஆசிரியர். ஆசிரியரையும் மறந்து அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் தான், சார் உங்க காலில் விழுந்து கேட்கிறேன் சார், எப்படியாவது இந்த 3 பொண்ணுங்களை படிக்க வைங்க சார். நாங்க அவங்க ஸ்கூல்ல நாங்க சொன்ன அட்மிஷன் முடிச்சிட்டோம் மேடம், எங்களுக்கு சீட் இல்ல. அவங்க மறக்கவே மாட்டேன், எங்க அம்மா ஒரு தமிழ் ஆசிரியர். சார் உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், இந்த பொண்ணுங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வில்லேஜுக்கு போறோம். 17 வயசு 3 பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க வீட்டுல. அவங்க அப்பா அம்மா கிட்ட கன்வின்ஸ் பண்றோம், சார் நீங்க 5 பைசா செலவு பண்ண வேணாம் சார், நாங்களே படிக்க வைக்கிறோம், நீங்க வீட்டுக்கு அனுப்புறது கூட நாங்களே பைசா கொடுத்து அனுப்புறோம், 4 வருஷம் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, 4 வருஷம் அவங்க படிக்கட்டும். இந்த பொண்ணுகிட்ட சொல்லி வச்சிருக்கேன், 4 வருஷம் நீ படிச்ச பிறகு உடனே கல்யாணம் பண்ணிக்காத, நல்ல வேலைக்கு போகணும், எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கோம். சரி, அவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க. திருச்சியில ஒரு காலேஜ்ல படிக்கிறாங்க, MAM college of engineering, அங்கதான் படிச்சிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு மட்டும், அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளையோட வயசு 48, இந்த பொண்ணோட வயசு 17, பார்த்த மாப்பிள்ளையோட வயசு 48. இப்ப அந்த பொண்ணை மட்டும் நான் தனியா கூப்பிட்டு கேட்டேன், நீ ஏன் ஒத்துக்கிட்ட இந்த கல்யாணத்துக்கு? உன் வயசு என்ன, அவரோட வயசு என்ன, 48 வயசுன்றாங்க, நீ ஏன் ஒத்துக்கிட்ட அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுச்சு, யோசிக்கவே இல்லை, அண்ணே அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அவர் காலேஜ் அனுப்புறேன்னாரு. Just imagine to what extent people go for the sake of education. ஒரு படிப்பு, ஒரு டிகிரி வாங்குறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க. அப்ப இதெல்லாம் தானே நம்ம சொல்லி வளர்க்கணும் நம்ம குழந்தைங்களுக்கு. Rotarians, and my only request is, you're all great role models, but ask a very simple question: am I a good role model to my own kid? Because கடவுள் படைச்சதிலேயே மிக சிறந்த போட்டோ காப்பியர் மிஷின், ஜெராக்ஸ் மிஷின் யாருன்னா நம்ம குழந்தைங்க தான். They don't listen to advice, they see what you do. எந்த அளவுக்கு நீங்க ரோட்டரி கான்ஃபரன்ஸ்க்கு குழந்தைங்களை கூட்டிட்டு வரீங்களோ அதே மாதிரி உங்க கம்யூனிட்டி சர்வீஸ் ப்ராஜெக்ட்ஸ்க்கும் குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க.
Let them see what this real life is. அப்பா என்ன பண்றாரு, அம்மா என்ன பண்றாங்க ரோட்டரியில பார்த்தா அதை பார்த்து தான் குழந்தை கத்துக்கும். லாஸ்ட் ரெண்டே ரெண்டு story. My entire talk is all about stories. என்னோட லைஃப்ல உண்மையான true hero is my son. I just love looking at this guy and the way he asks questions. பயங்கரமான பாயிண்ட் பிளாங்க் கொஸ்டின்ஸ் கேட்பான். அப்படியே சில டைம் அடிக்கிற மாதிரி இருக்கும். நாங்க வந்து எங்க மாற்றம் foundation apart from educating people we also build school libraries. இந்த ஸ்கூல் லைப்ரரிக்கான ப்ராஜெக்ட் எங்க இருந்து வந்து ஐடியா வந்ததுன்னா என் சன் கிட்ட தான் வந்தது. ஒண்ணும் இல்ல, வீட்டுல வந்து ஒரு நாள் சம்மர் வெக்கேஷன், எங்க வீட்டுல வேலை செய்யற மெய்டுக்கு ரெண்டு பசங்க, அவங்க தாத்தா பாட்டி ஊருக்கு போறேன்னு சொன்னாங்க. என் பையன்கிட்ட சொன்னா, உன்னோட டாய்ஸ் ஏதாவது எடுத்து கொடுறா, அவங்க ஊருக்கு போறாங்கன்னா. உங்க வீட்டுல பசங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், பே பிளேட்னு ஒண்ணு வச்சிருப்பானுங்க உங்க பசங்க எல்லாம். ஓகே, நம்ம காலத்துல வந்து பம்பரம் விட்டு விளையாடுறது பிளாஸ்டிக்ல இருக்கும். ஒண்ணு ஒண்ணு 500 ரூபா. அதுல ஒரு 50 மாடல் இருக்கு. அதை மட்டும் வாங்கி வச்சா உங்க சொத்தை அழிச்சிருவானுங்க. என் பையன் அது மாதிரி ஒரு 30-40 வச்சிருக்கான் பே பிளேட். அவன் எடுத்துட்டு வந்தது 2 பே பிளேட் எடுத்துட்டு வந்து கொடுத்தான். இருக்கிறதுலே பழசான 2 கொண்டு வந்து கொடுத்தான் என்னோட மெய்டோட சன்னுக்கு. சோ நான் அப்ப பார்த்துட்டு அவங்க போன பிறகு கேட்டேன், Rohan, you could have given something better அப்படின்னு அவன்கிட்ட. அவன் சொன்னான், அப்பா ராகுலுக்கு வந்து அதை யூஸ் பண்ண தெரியாது, அதை யூஸ் பண்ண தெரிஞ்சா நான் அப்புறம் நல்லதா கொடுக்குறேன்னு அவனோட லாஜிக் சொன்னான். சரி விட்டுட்டேன். இது நடந்தது ஏப்ரல் ஆஃப் 2015. ஆகஸ்ட் மாசம் நான் எங்க வீட்டுல ஒரு புது ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கினேன். பழைய ஃப்ரிட்ஜை வந்து என்னோட மெய்டு வந்து எடுத்துக்கிறேன்னாங்க. ரொம்ப சந்தோஷங்க, எடுத்துக்கோங்கன்னு சொல்லி அந்த மீன்பாடி வண்டியில போட்டு ஃப்ரிட்ஜை எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்ப என் மெய்டு என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்க ஆபீஸ்ல இருந்து வந்தோடனே கொஞ்சம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி தரீங்களா, ஸ்டெபிளைசர்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தரீங்களான்னு. சரி நான் வந்து பண்ணி தரேன்னு. அவங்க வீட்டுக்கு போகும்போது என் சன் சொன்னா நானும் வரேன் அப்படின்னா. சரி வான்னு கார்ல கூட்டிட்டு நானே என் ஒய்ஃப் என் சன் கார்ல போறோம். ECR main ரோட்ல இருந்து கார் ஒரு மண் ரோடுக்கு இறங்குது. அது வரைக்கும் பயங்கர ஜாலியா பேசிட்டு வந்தாரு எங்காலு. திடீர்னு அந்த மண் ரோடுக்குள்ள இறங்கினோடனே சைலண்ட் ஆயிட்டாரு. ஏன்னா இப்ப சுத்தி இருக்கிறது வெறும் ஹட்ஸ் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோம்னா வெறும் தவளை சவுண்டு, சுத்தி தண்ணி பயங்கரமா இருக்கு, தண்ணி தவளை சவுண்டு மட்டும். தூரத்துல ஒரு குடிசை வீட்டுல லைட் எரியுது, அதான் எங்க மெய்டோட வீடு. கார் அங்க போய் நின்றோடனே எங்கால் கப்சுப்புன்னு இருக்காரு, பயங்கர சைலண்ட். வீட்டுக்குள்ள போயினோடனே லலிதா அவங்க வந்து எனக்கு டீ காஃபி எல்லாம் கொடுக்குறாங்க. எங்கால் இப்படி கை கட்டிட்டு சுத்தி சுத்தி வீடை பாக்குறான். வீட்டுக்குள்ள ஒரு எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸ் கிடையாது. நான் அவனே பாக்குறேன், என்ன அப்சர்வ் பண்றான் என்ன பண்றான் அப்படின்னு பாக்குறதுக்கு. அப்போ அவன் எங்க வீட்டுல இருக்கும் போது அந்த பையனை விளையாட கூப்பிட்டுக்கிட்டே இருப்பான். வா வெளில போய் விளையாடலாம் கூப்பிடுவான். அந்த பையன் வரமாட்டான், டிவியே பார்த்துட்டு இருப்பான். என்கிட்ட எப்ப பார்த்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், ராகுல் எப்ப பார்த்தாலும் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான்ப்பா, விளையாடவே வரமாட்டான் அப்படின்னு. இன்னைக்குதான் தலைவருக்கு புரியுது, அவங்க வீட்டுல டிவி இல்ல, இருக்கிற first electronic appliances is second hand fridge that we gave. அப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தவன் எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி கார்ல வந்தோடனே பயங்கர சைலண்டா வந்தான். மெயின் ரோடு வந்தோடனே பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டது, அப்பா I am sorry அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்குடா சாரி சொல்ற அப்படின்னு. இல்ல, நான் ராகுலுக்கு என்னோட எல்லா கிஃப்ட்ஸையும் கொடுத்துட்றேன், என்னோட எல்லா டாய்ஸையும் கொடுத்துட்றேன் அப்படின்னா. நான் சொன்னேன், எதுக்கு இதை சொல்ற இப்போ அப்படின்னு. இல்லப்பா, did you see, அவங்க வீட்டுல டிவியே இல்ல, அதனால தான் நம்ம வீட்டுல வந்து டிவியே பார்த்துட்டு இருக்கான் போல, நான் எல்லா டாய்ஸையும் கொடுத்துட்றேன் இப்போ அப்படின்னா. And he is relating to the April incident which happened. அப்ப then I asked him, எல்லா டாய்ஸையும் கொடுத்துருவியா அப்படின்னு. எல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சது கொடுத்துருவியா? பிடிச்சது கொடுத்துருவேன். அவனுக்கு வந்து he is a cricket player. அவனுக்கு நான் முதல் முதல்ல வாங்கி கொடுத்த ஒரு பேட் ஒண்ணு இருக்கு. அந்த பேட்டை யாரையும் தொட விட மாட்டான். ஏன்னா அதுல Dhoni and Ashwin have signed that bat. இன்னைக்கு அந்த பேட் சைஸ் சின்னதாயிடுச்சு, ஆனா அந்த பேட்டை கொடுக்க மாட்டான் யாருக்கும். நான் அந்த பேட்டை கொடுப்பியான்னு கேட்டேன். கண்டிப்பா கொடுப்பேன். நான் ஐ செட் சூப்பர்ரா அப்படின்னு. That is the moment that any father would want to see in his son. அதுக்கு அடுத்து ஒரு விஷயம் சொன்னான், அப்பா நான் எல்லா டாய்ஸும் கொடுக்குற மாதிரி why can't you come and do this in my school? Why can't you ask all my friends to give their toys so that we can go and give it to these children? அதை வச்சுதான் நாங்க சாண்டா கிட்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சோம். சாண்டா கிட்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராஜெக்ட். ஒரு கவர்மெண்ட் அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்கூலுக்கு போறோம். அங்க இருக்க குழந்தைங்ககிட்ட ஒரு சிட்டு எழுதி கேட்போம், கிறிஸ்துமஸ் தாத்தாக்கு ஒரு லெட்டர் எழுது, உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்ன்றத லெட்டர் எழுது அப்படின்னு. இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொன்னாங்க, சுஜித் இது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ப்ராஜெக்டா இருக்கும், இந்த குழந்தை வந்து திடீர்னு சைக்கிள் வேணும், ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டர் வேணும், 2000 3000 ரூபாய்க்கு ஏதாவது கேட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு. நான் சொன்னேன், எழுதுறதை என்னன்னு பாப்போமே ஃபர்ஸ்ட் அப்படின்ட்டு எழுத சொன்னோம். எழுதிட்டு கெஃபே காஃபி டேல உட்காந்து ஒரு 38 சிட்டு கலெக்ட் பண்ணோம். அந்த சிட்டுல என்னெல்லாம் எழுதிருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு படிச்சு என் ஃப்ரெண்டு யாரு வந்து இந்த ரிமோட் கண்ட்ரோல் காரு சைக்கிள்னு சொன்னாரோ அவர் தான் முதல் சிட்டு எடுத்து படிச்சார். மீரா 4th standard B இதான் எழுதியிருந்தா. டியர் கிறிஸ்மஸ் தாத்தா, தயவு செஞ்சு பிளீஸ் எனக்கு ஒரு சைஸ் 4 அவாய் ஸ்லிப்பர் வாங்கி கொடுங்க, ஸ்கூலுக்கு போகும்போது கால் சுடுது, கொப்பளம் கொப்பளமா வருது. இதான் அவ கேட்ட கிஃப்ட், கிறிஸ்மஸ் கிஃப்ட். இன்னொரு பொண்ணு எழுதியிருக்கா, எனக்கு ஒரு Dress, முடிஞ்சா எங்க அம்மாவுக்கு ஒரு சாரி. எதுவுமே 200 ரூபா தாண்டாத ஒரு கிஃப்ட். அப்போ இதான் நிதர்சனமான உண்மையா இருந்தது. அப்ப என் பையன் சொன்ன ஐடியாவை இதையும் கிளப் பண்ணோம். Why can't, இப்போ ஒரு 40 கிஃப்ட் நம்மளால வாங்க முடியாதா? கண்டிப்பா வாங்க முடியும், ஒரு செக்ல வாங்கிடலாம். But we said, look, we will match two schools. So 40 சிட்டு ஒரு கிளாஸ்ல இருந்து, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து ஒரு சிட்டு வாங்கினோம்னா அந்த 40 சிட்டையும் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஸ்கூலுக்கு கொண்டு போனோம். அங்க இருக்க பசங்களை we asked them to pick one one chit to each other and say, you will go and procure this gift after speaking to your mom and dad, provided they are okay. So ஏதோ ஒரு குழந்தை, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு குழந்தை எழுதி இருக்குது, எனக்கு ஒரு கிரிக்கெட் பேட் வேணும் அப்படின்னா அதை வேற ஒரு குழந்தை வாங்கிட்டு வரும். And we just like did like a group exchange program, Rotary youth exchange program மாதிரி, we ensure that they change gifts. And we told the government school kids, நீங்க வெறும் gift மட்டும் வாங்க போறது கிடையாது, gift வாங்கும்போது நீ ரிட்டர்ன் gift கொடுக்கணும். அப்ப அதுக்கு we taught them how to make terracotta jewelry, book planners எப்படி பண்றதுன்னு சொல்லி கொடுத்தோம். So it was like an exchange program. Beautiful நடந்தது அந்த ப்ராஜெக்ட். அப்போ ஒரு சின்ன ரூம் அந்த ஸ்கூல்ல, அந்த ஸ்கூல்ல இருக்க அந்த சின்ன ரூமை பார்த்துட்டு ஒரு குழந்தை வந்து, ஒரு பையன் வந்து அந்த பிரின்சிபல் கிட்ட கேட்கறான், what is this room அப்படின்னு. அந்த பிரின்சிபல், கவர்மெண்ட் ஸ்கூல் பிரின்சிபல் சொல்றாங்க, இது லைப்ரரியா வைக்கலாம்னு ஒரு ஐடியா, பட் லைப்ரரி எல்லாம் கட்ட முடியல அப்படின்னு. அது அவன் வந்து என் பையனோட கிளாஸ்மேட்ஸ், அவன் எல்லாம் ஓடி வந்து, uncle why can't we help them set the library அப்படின்னா. When kids ask questions, encourage them. They ask you some brilliant questions. நான் சொன்னேன், லைப்ரரி நீங்க பண்ணுவீங்களா அப்படின்னா, கண்டிப்பா பண்றலாம் அங்கிள் அப்படின்னு. So the idea was this, we gave them an enterprise challenge. உன்னால எவ்வளவு ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியும்னு பாரு. இது என்னது, அஞ்சாம் கிளாஸ் பசங்க, 5th standard students. உன்னால எவ்வளவு ஃபண்ட்ஸ் ரைஸ் பண்ண முடியும்னு பாரு. நீ எவ்வளவு ரைஸ் பண்றியோ uncle will match that funds அப்படின்னு. School science exhibition, every class is expected to do put science exhibits. Class standard 5 மட்டும் என்ன பண்றாங்க, they go on to go to the meet the principal and tell them, நாங்க மட்டும் ஒரு ஸ்டால் போடுறோம், ஃபுட் ஸ்டால் போடுறோம்னு. ஃபுட் ஸ்டால்ல they generated 1.25 lakhs, 1.25 lakhs, and we gave them, the first school library was set.